வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாட்களாக ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களுடைய மனைவி தான் ஹார்ட் ஆஃப் the topic. அவங்கள பத்தி தான் ஊடகங்கள் எல்லாம் பேசும்படியாக வச்சிருந்தார். திரும்ப திரும்ப ஃபெலிக்ஸ் நியாயமானவர் என்பதை மக்கள்கிட்ட சொல்லணும்னு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டாரு. அவர் பேச்சு தான் எல்லா ஊடகங்களையும் 2 நாளா. ஆனா அந்த ஊடக சத்தத்துல, அந்த ஊடக வெளிச்சத்துல ஒரு இருட்டு பிரதேசத்தை நம்ம பார்க்காம விட்டுட்டோம். யாருன்னு கேக்குறீங்களா? கள்ளக்குறிச்சியில எப்படி செத்தாங்கன்னே தெரியாம ஒரு மாணவி, ஒரு குழந்தை இறந்தா இல்லையா? அந்த குழந்தையினுடைய மரணம் விசாரணைக்கு வந்திருக்கிறது நேற்று. அந்த விசாரணை குறித்து பெரிய அளவுல பேசப்படவே இல்லை ஊடகங்களால. அந்த விசாரணையின் போது அந்த பொண்ணுடைய அம்மா கதறி அழுகுறாங்க. அந்த குற்றவாளிகளை பார்த்த உடனே கதறி அழுகுறாங்க. பெத்த வயிறு எரியுதுடா, நீங்களாம் மண்ணா போவீங்கன்னு அவங்க அழுத அந்த காணொளி ஈரக்கொலைய அறுத்து போட்ட மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா, அந்த பொண்ணை புதைச்ச இடத்துல மணிமண்டபம் மாதிரி ஒரு சின்ன மண்டபம் கட்டி இருக்கிறாங்க. அந்த மண்டபத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு தெரியுமா? உன்னோடு சேர்த்து நீதியும் புதைக்கப்பட்டிருக்கிறது. எனவா உன்னோட சேர்த்து நீதியும் புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை எழுதும் போது அந்த குடும்பம் எத்தனை வேதனைக்கு ஆயிருக்கும். இது ஒரு பக்கங்க. இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவருடைய கைதுக்கு பிறகு இந்த நடுநிலையில இருக்கிற எலைட்ஸ் இருக்கிறாங்கல்ல, எலைட்னா யாருன்னு கேக்குறீங்களா? ஃபேனை போட்டுக்குவாங்க அல்லது ஏசியை போட்டுக்குவாங்க. தன்னுடைய மொபைல் போனை 24 ஹவர்ஸ் கையில வச்சுப்பாங்க. டப்பு டப்பு டப்புன்னு குத்தி ஒரு மெசேஜ், ஒரு ட்வீட்டு போடுவாங்க அல்லது ஃபேஸ்புக்கில் எழுதுவாங்க. அதில் அவங்களுக்கு எதிரி எதிரின்னு அவங்க என்ன யோசிக்கிறாங்க அல்லது அவங்க காசு கொடுக்குறவங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள பூரா குற்றவாளியாக்கி போடுவாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சவுக்கு சங்கரும் ஏதோ யோகியர்கள் மாதிரியும் கருத்து சுதந்திரம் கருகி போன மாதிரியும் அப்படியே உருட்டி விடுங்க. அப்படி ஒரு 5-6 பீஸ் அலையுது தமிழ்நாட்டுக்குள்ள. அது குறிப்பா சமூக வலைத்தளங்கள்ல. தமிழ்நாட்டுக்குள்ள எங்க தெரிய போகுது, இங்க இருக்கிற ஒரு 50 பன்னாடைகளுக்கு அதுங்களுக்கு தெரியும். அதுங்க ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா, பாருங்கள் பாருங்கள், பத்திரிகையாளருடைய நிலைமையை பாருங்கள், பத்திரிகையாளர்கள் பாவம், பத்திரிகையாளர்களை அடக்குகிறார்கள், இது அரச பயங்கர. எது அரச பயங்கரவாதம்? இந்த கும்பல் பேசுதுல இந்த எலைட்டு, அதை பற்றி மாத்திரம் நீங்க ஒரு செய்தியை போடுங்களே, கொத்தா வந்து சண்டை நிப்பானுங்க, கச்சை கட்டி நிப்பானுங்க. யாரை எழுதுகிறீர்கள்? நாங்கள்லாம் அவர்களாம் விமர்சனத்துக்கே அப்பாற்பட்டவர்கள். நம்மெல்லாம் விமர்சனத்துக்காகவே பிறந்தவங்க, சரிங்களா? அவங்களாம் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அதுதான் அப்படி சொல்லுவாங்க. எங்களெல்லாம் அப்படி கேட்டாங்க, என்ன போய் சங்கின்ட்டாங்க, என்ன போய் அப்படி கும்பல் அது.
நமக்கெல்லாம் அந்த கும்பல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. நடுநிலையில நிக்கணும்ன்றியா, நான் நிக்க மாட்டேன். எனக்கு எது சரின்னு தெரியுதோ, எது நீதின்னு எனக்கு படுதோ அந்த பக்கத்துல நான் நிப்பேன். அதுல நீ ஒண்ணும் எனக்கு வந்து மந்திரிக்கவும் முடியாது, எனக்கு கருத்தும் சொல்ல முடியாது, என்ன ஒத்துக்க வைக்கவும் முடியாது. அது உங்க அப்பைங்களாலையும் முடியாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய இணையர் 2-3 நாள் அவங்க தான் ஐயோ என்னுடைய கணவரை கொலை செய்ய போகிறார். ட்ரெயின்ல வர 2 நாள் ஆகும். ஏன்னா டெல்லியில இருந்து ட்ரெயின்ல வரணும்ல, ட்ரெயின்ல கூட்டிட்டு வராங்க, 2 நாள் ஆகும். ஆன உடனே இந்த அம்மா கதறாங்க. நேற்று இரவு திருச்சியில கோர்ட்ல அவர் சப்மிட் பண்றாங்க. கதறாங்க இந்த அம்மா, என்னுடைய கணவரை காணவில்லை, அவரோட பேசி 18 மணி நேரம் ஆயிருச்சு, அவர் என்ன செய்யறாரோ, நாங்கள் யாரும் சாப்பிடவில்லை. அந்த அம்மா சாப்பாட்டை பத்தி மாத்திரம் 50 தடவை சொல்லிட்டாங்க, நாங்க யாரும் சாப்பிடவே இல்லைன்னு. இங்க சோத்துக்கே வழி இல்லாம நாங்க கொஞ்சம் பேர் திரியிறோம்மா, அதை வேற ஏமா இடையில சிம்பத்தியை கிரியேட் பண்ண என்ன வேணாலும் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ கொலை பண்ண போறாங்க, ஐயோ கொலை பண்ண போறாங்க, அரசு இப்படி செய்யலாமான்னு பல இடங்களை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. எனக்கு அது உறுத்தலா இருக்கு. முதல்ல யாரு ஃபெலிக்ஸ கைது பண்ண சொன்னது? நீதிபதி. நீதிபதி தான் இப்படியான சில்லறத்தனமான பதில சொல்றதுக்கு அப்படி ஒரு கேள்வியை கேட்டவனும் குற்றவாளி தான். A1 குற்றவாளிய அந்த ஆள சேர்க்கணும் அப்படின்னு நீதிமன்றம் டைரக்ஷன் காட்டியிருக்கு. இந்த எலைட்டு கும்பலும், இந்த இவருக்கு சொம்படிக்கிற ஒரு கும்பலும், அல்லது இவர்களெல்லாம் நிரபராதிகள் என்று நம்புகிற ஒரு கோஷ்டியும் அடிக்கிற சொம்பு இருக்கு பாருங்க, காதை கிழிக்கிற அளவுக்கு அடிக்குங்க. நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேங்க. இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனாங்க. காவல்துறையிலும் யோகியன்லாம் நான் என்னைக்குமே சொன்னது கிடையாது. காவல்துறையில் பெண்கள் சுரண்டப்படுவார்கள். ஒரு பெரிய உயரதிகாரியா சுரண்டப்பட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரையும். 15 ஆண்டுகளுக்கு முன்பு காவல்துறை உயரதிகாரிகள் சுரண்டப்பட்ட பெண்களுக்காக ஒரு கமிஷனே வச்சாங்க. ஒரு குரூப் அந்த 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 துறைக்குள்ளேயே வச்சாங்க. வந்து நீங்க வந்து இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு வச்சாங்க. அந்த காலகட்டம் எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. நாங்க காவல்துறைக்கு வகுப்பெடுக்கிறோம், பெண்களை எப்படி அவங்க இடத்துல நின்று பாக்குறது வகுப்பெடுக்கிறோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்படி துறை சார்ந்த அவங்க மீது ஏதாவது ஒரு தாக்கம், ஒரு அழுத்தம் செய்யப்பட்டா அதை எதிர்கொள்றதுக்கு இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ற வரைக்கும் என்னென்னமோ ஆல்டர்னேட் பண்ணாங்க. எல்லா துறைகளிலும் இருக்கிற பாலியல் சுரண்டல்கள் காவல்துறை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கும் கிடையாது, ஊருக்கும் கிடையாது. எங்களுக்கு இருக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? ஏற்கனவே அதிகாரத்தால் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிற பெண்கள் விக்டிம்ஸ போய் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவங்க கிளுகிழுப்புக்காக போனாங்கன்னு ஒரு வார்த்தையை போட்டு அவங்க ஏதோ விரும்பி அட்ஜஸ்ட்மெண்ட்டை விரும்பி போய் தன்னுடைய பதவிக்காக போய் அவங்களோட குழு குழு குழுன்னு உட்காந்து திட்டமிட்டு இவங்க போய் உட்காந்துக்கிட்ட மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றீங்க. ஒரு லேடி போலீஸு சம்பளம் வாங்கிட்டு போறது அவ குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அவ குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும். ஒருவேளை கல்யாணம் பண்ணாத பொண்ணா இருந்துச்சுன்னா அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றணும், தான் கல்யாணத்துக்கு சேர்க்கணும். இதுக்கடையில ஊரு போட்டு வாயில போட்டு மெல்ற அவளையெல்லாம் தாண்டி வேலை பார்க்கணும். அப்ப இதெல்லாம் மேலதிகாரியுடைய சுரண்டல் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் அடிச்சு தூக்கி எரிஞ்சு சமாளிச்சு இந்த சம்பளமும் இந்த வேலையும் எனக்கு முக்கியம்னு ஓடி ஓடி உழைக்கிற பொம்பளை பிள்ளைங்க இருக்குங்களே, அதுங்க விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க. நம்ம அந்த பிள்ளைங்க பக்கத்துல நின்னுக்கிட்டு தான் அதிகாரத்தை எதுக்கணும். உங்களுடைய நோக்கம் அருண் என்கிற உயரதிகாரி எதுக்குறாருன்னா அந்த எதுங்க, எதுக்கு பிள்ளைங்களை போட்டு சுரண்டுறீங்கிறது நம்ம கேள்வி. ஃபெலிக்ஸ் பெரிய பத்திரிகையாளர், ஆக சிறந்த அறிவாளி இல்லையா? அவர் என்ன பண்ணிருக்கணும்? விக்டிமா இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை ஆபாசமா பேசும்போது தடுத்து நிறுத்திருக்கணும் இல்லையா? உங்களுக்கு தான் அனுபவம் இருக்கே. 2000 வருஷத்துல இருந்து நீங்க ஒரு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், நீங்க அதை தடுத்து நிறுத்திருக்க வேண்டாமா? இப்படி பேசக்கூடாது தோழர். ஏற்கனவே இது மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த துறையில. நம்ம அந்த பெண்கள் பக்கத்துல நிக்கணும், இந்த அதிகாரத்தை எதுக்கணும், அதுதான் நம்ம வேலையா இருக்கணும். நம்ம அந்த பெண்களை ஏன் தோழர் குற்றம் சொல்லணும்? அதை விடுங்க தோழர், நம்ம இவங்கள பேசலாம் அப்படின்னு நீங்க பேசியிருக்கணும்ல. சிங்சா சிங்சான்னு அடிச்சீங்கன்னா அந்த கருத்தோட நீங்க உடன்படுறீங்கன்னு அர்த்தம். அப்புறம் மூத்த பத்திரிகையாளர் இன்னைக்கு அவர் வீட்டுக்கு போயிருக்காங்க போலீஸ்காரங்க. அந்த அம்மா கலவரமே பண்ணிட்டாங்க. காலையில தான் நான் வந்தேன், நைட் அங்க இதுல முடிச்சு எல்லாம் முடிச்சு நான் காலையில தான் வந்தேன். என் பையன் படுத்து தூங்கிட்டு இருந்தான். நாங்க வந்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்கும், ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து கதவை தட்டுனாங்க. பார்த்தா 6 போலீஸ், 2 பெண் போலீஸ், எல்லாம் பயங்கரமா இருக்கு அப்படின்னு பயங்கரமா அப்படி நின்று பேட்டி கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்கிட்ட கத்துறாங்க. போலீஸ்காரங்க வந்து கதவை தட்டும் போதே, கதவை திறக்கும் போதே பின்னாடி கேமராமேன் வர்றாரு. அப்ப எவ்வளவு செட்டில்டா, வெல் செட்டில்டா, வெல் ப்ரிப்பேர்டா அந்த காட்சிகள் அமைக்கிறதுக்கு அந்த அம்மா ரெடியா இருக்காங்கன்னு பாருங்க. உங்க கணவரை நீங்க பாதுகாக்கிறதுக்கு, அவரை காப்பாத்துறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாங்க. ஆனா பாதிப்பு உங்களுக்கு மட்டும் இருக்குன்னு நீங்க சீன் போடுறதுதான் மக்களுக்கு எரிச்சலான இடம். நான் வந்து இது இவ்வளோ மன அழுத்தத்தோட நான் இருக்கேன். நேற்று சாயந்தரம் போய் என் வீட்டுக்காரரை போய் கோர்ட்ல பார்த்தேன். அங்க அவர் பேசினாரு. அங்க இருந்து நான் கிளம்பி இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். நான் இங்க இதை முடிச்சு நான் என்னுடைய ஆபீஸ் போகணும், எனக்கு எவ்வளவு மன அழுத்தம் தெரியுமா அப்படின்றீங்க. மன அழுத்தம்ன்றது என்ன தெரியுங்களா மேடம்? உங்க வீட்டுக்காரரு உங்களை நல்ல இடத்துல உட்கார வச்சு ஒரு ஆபீஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க. சோத்துக்கே வழி இல்லாம பெத்தவங்களை வீட்டுல விட்டுட்டு ஆயிரக்கணக்கான ஆபாசங்களை காதுல கேட்டுக்கிட்டே கூட இந்த பொருளாதாரம் எனக்கு முக்கியம்னு எப்படியோ பல்ல கடிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற ஒட்டுமொத்த உழைக்கிற பெண்களையும் உன் புருஷனும் அவரும் சேர்ந்து கேவலப்படுத்திருக்கிறாங்க. சுத்தமா கேவலப்படுத்திருக்காங்க.
அந்த காலத்துல பத்திரிகையாளர்களை பத்தி எழுதிக்கிட்டே இருந்தாரு சவுக்கு சங்கரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்காரரோட சேர்ந்ததுல இருந்து இங்கிட்டு நீதிமன்றத்துல வேலை பார்க்குற பெண்கள், இங்கிட்டு போலீஸ்ல வேலை பார்க்குற பெண்கள், இங்கிட்டு இருக்கிற எல்லா பொம்பளைகளும் கேடு கட்டவங்க, எல்லா பெண்களும் இப்படித்தான், டிரான்ஸ்ஜெண்டர் இப்படித்தான், விதவை பெண்கள் இப்படித்தான் அப்படின்னா உங்க வீட்டுக்காரர் ஜெயில இருக்காரு, திரும்ப வந்துட போறாரு. ஆனா இந்த அவமானங்களோடு தொடர்ந்து ஒரு துறையில வேலை பார்க்குற பெண்களுடைய மன வலி, அவர்கள் அந்த சமூகத்தை எதிர்கொள்வதற்கான துணிச்சல் இல்லாத சூழல், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதெல்லாம் பிரச்சனையாவே உங்களுக்கு தெரியல இல்ல? இதை உங்க ஆத்துக்காரர் செய்யும் போது அதே அலுவலகத்துல இருக்க நீங்க இதை கேள்வியா என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? ஏங்க நம்ம காசு பணம் கூட வேணாங்க, பொம்பளை பிள்ளைங்களை அப்படி பேசாதீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? நீங்க கேட்டதே இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய டிராமா நடத்துறீங்க. உங்க பேச்சு அப்படியே டிராமாவா தெரியுதுங்க. நான் யாரையும் அப்படி டப்புன்னு எடுத்தங்க ஊத்தோன்னு பேச மாட்டேன், ஆனா பளிச்சுன்னு தெரியுது எவ்வளவு டிராமா பண்றீங்க. அப்ப இதனால பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் சும்மா உங்களுக்கு என்ன சொம்பா? தவறு செஞ்சா அந்த தவறை திருத்திக்கிறதுக்கான முயற்சி பண்ணணுங்க. ஒரு ஆள் திரும்ப திரும்ப பெண்களை அவமானப்படுத்தி ஜெயிலுக்கிட்டே போயிட்டு வருவான். அவனோட கையை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவன் போற இடத்துல கூட போய் நின்னுக்கிட்டு உங்க கணவரை பத்தி ஒரு மிகப்பெரிய அலிகேஷனை கூட சவுக்கு சங்கருடைய பிஏ சொல்லியிருக்கிறார். அதை நீங்க மறுப்பீங்களா? கள்ளக்குறிச்சி வழக்குல அந்த போய் முதலாளியை சந்திச்சு, அந்த பள்ளிக்கூட ஓனரை சந்திச்சு 25 லட்சம் வாங்கினாங்கன்னு ஒரு வீடியோவில் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு இவர் சவுக்கு சங்கருடைய முன்னாள் பிஏ. 25 லட்சம் முத தவணையா வாங்கியிருக்காரு. அதை நீங்க மறுப்பீங்களா? அதுல பங்கு எவ்வளவு? இவ்வளவு கேள்வி இருக்கு மேடம். நீங்க கொஞ்சம் அடக்கி வாச்சிட்டு இருந்தா கூட மக்கள் சரி அவர் நல்லவர்ப்பான்னு சொல்லிட்டு பாரு. இப்போ உங்க டீ கோட் படி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய மனைவி, அது முதல்ல அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு, அவங்க வந்து நிலவு மொழி, அவங்க ஒரு வழக்கறிஞர், ஒரு சின்ன பொண்ணு குழந்தையோட இருக்கா. அந்த பொண்ணை போட்டு பாடா படுத்தி அந்த பொண்ணை ஓட விட்டு தெறிக்க விட்டு 4 மாச குழந்தையோட வீட்டுல இருக்கிற பிள்ளைய போய் அடிச்சு இழுத்து, ஒழுங்கு மரியாதை நீ இல்லைன்னா நான் உன்னை பத்தி ஆபாசமா எழுதுவேன், உங்க அப்பா வேலையை காலி பண்ணுவேன். எவ்வளவு கேடு கட்டத்தனா சொந்த பொண்டாட்டிய ஆபாசமா எழுதுற ஒருத்தங்கிட்ட மத்த வீட்டு பிள்ளைங்களை பத்தி நம்ம இப்படி எழுதாதுன்னு சொன்னா என்ன ஏறப்போகுதுன்னு நான் கேக்குறேன். இந்த ஆளைத்தான் நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம், ஆகச்சிறந்த போராளி, காசை வாங்கிட்டு வாயை வாடகைட்டு இருக்கிற கும்பல் ஆகச்சிறந்த போராளியா. அந்த புள்ள பச்சை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அந்த சின்ன புள்ள பாடுபட்டுக்கிட்டு கிடக்கு. அந்த குழந்தைக்காக போய் கோர்ட்ல நின்று என் பிள்ளைக்கு வந்து வளர்க்கறதுக்கான பணம் முடியாது அப்படின்னு கேட்டா 2000 ரூபாய் கொடுக்க வக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வந்தவன் அவனுடைய தோழிக்கு நான் இப்படி 10 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினதா அந்த பொண்ணு இன்னைக்கு ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்கு. அதுல அந்த வீடு வாங்கி கொடுத்த சொத்து பத்திரத்தை நம்ம போர்டு தாசு மொத்தமா வெளியிட்டு இருக்காப்புல. பத்திரம் முத கொண்டு அந்த பிள்ளைங்க போட்டோவோட அவங்க பேரோட அவங்களுடைய தோழியோடைய பேரோட.
டி நகர்ல? இந்த பிள்ளை குழந்தைக்கு பெத்த பிள்ளைக்கு 2000 ரூபாய்க்கு பால் வாங்கி கொடுக்க துப்பு கிடையாது, காசு கொடுக்க முடியலன்னா அந்த குழந்தைங்க படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிற அப்ப நீ ஊருக்கே நியாயம் சொல்ற வெங்காயம், இந்த குழந்தைக்கு என்ன நியாயம் சொல்ல போற? இந்த பிள்ளையோட அது லாயர் அது பொழைச்சுக்கோ. இந்த குழந்தைக்கு என்ன? நீங்க பெத்த போட்டு போயிட்டே இருப்பீங்க, பொம்பளை பிள்ளைங்க தூக்கிட்டே அலையணுமா? நீங்க வந்து உங்க தோழிகளுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, இந்த பிள்ளைங்க பூரா தெருவில் நிக்கணுமா? அது எப்படி நியாயம்? உங்க தோழிக்கு வீடு வாங்கி கொடுங்க, எதை வேணா வாங்கி கொடுங்க, அது உங்க இஷ்டம். ஆனா பெத்த பிள்ளை ஒண்ணு இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்ல. அப்ப அந்த பிள்ளை கேட்கிற கேள்வி நியாயம் தானே? எல்லாரும் உடனே போய் அதை எப்படி இப்போது கேட்கிறோம், அதை விட தொடர்ந்து தான் கேட்டுக்கிட்டு இருக்கு, தொடர்ந்து தான் எழுதிக்கிட்டு கிடக்கு. இங்க இருக்கிற சமூகத்துக்கு தான் காதுலையும் மண்டையிலையும் மூளையிலையும் ஏறல. நம்மளால இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு வச்சிருந்தேன், என்னையும் பேச வைக்கிறீங்க. இது பத்தாவதுன்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இந்த சவுக்கு சங்கர் என்கிற அந்த ஆளு அந்த கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய மரணத்தை காசை வாங்கிக்கிட்டு பிளேட்டவே திருப்பி போட்டாங்க. அந்த ஆளு பேச்ச கேட்க சில லட்சம் பேர் இருக்கிறாங்கன்றனால அந்த கதையவே அந்த சம்பவத்தையே திசை திருப்பி போட்டா லவ் ஃபெயிலியர்ல செத்து போச்சுன்னு. இன்னைக்கு சிபிசிஐடி ரிப்போர்ட்ல கூட அப்படி ஒரு தகவல் இல்ல. ஆனா இந்த ஆளு சொல்றான் லவ் ஃபெயிலியர்ல செத்து போயிட்டாங்கன்னு. இது ஒரு கேடு கட்டத்தனம்ல. ஒரு குழந்தையுடைய மரணத்தை இவ்வளவு இழிவுபடுத்துவாங்களா? லவ் ஃபெயிலியர்ல செத்து போகும்னு சொல்லுவாங்களா? அதுக்கு காசு முத தவணை 25 லட்சமா. எனக்கு அந்த வீடியோவை கேட்டதுல இருந்து நெஞ்சு வலிச்சு போச்சு. நம்மளும் தான் இருக்கோம் காதறி கதறி பேசிட்டு தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு. எப்படி எழுதுனமா மிரட்டினமா காசை வாங்கினமா கல்லா கட்டுவோமா எப்படி தெளிவா இருக்காங்க பாருங்க. நம்ம பாருங்க காதறிட்டு கிடக்குறோம், நம்ம தான் கெட்ட பேரும் வாங்குறது. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய வழக்கு ரெண்டாவது முறையா வந்திருக்குங்க. முதல் முறை இந்த யாருமே இங்க இருந்து வரல, யாரும் இந்த குற்றவாளிகளா சாட்டப்பட்டிருக்கிற யாரும் வரல, அந்த நிறுவனர் வரல, அவங்க செயலாளர் வரல, அவங்க முதல்வர் வரல, ரெண்டு ஆசிரியர்கள் வரல, யாரும் வரல. அந்த முதல் வழக்குல போய் பார்த்தா இந்த ரெண்டு ஆசிரியர்கள் இருக்காங்களே, அவங்கள வந்து வழக்குல இருந்தே நீக்கி இருக்கிறாங்க. எஃப்ஐஆர்ல இருந்தே அவங்க வழக்குல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய கேடு கட்டத்தனம். ஒரு ஏழை பிள்ளைன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிருவீங்க நீதி கொடுக்காம. அந்த குழந்தையுடைய வழக்குல இருந்து இந்த ரெண்டு ஆசிரியர்களை நீக்கி இருக்கிறாங்க. அதுக்கு உடனடியாக அந்த அம்மா இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உடனடியாக பெட்டிஷன் போட்டு இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கணும், வழக்குல சேர்க்கணும், வழக்கு தொடர்பான ஆவணங்களை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வழக்கை கையில எடுத்து போராடிக்கிட்டு இருக்கிற பாப்பா மோகன் அவர்கள் மிகப்பெரிய அளவு ரெக்வஸ்ட் வச்சு இந்த வழக்கை கடுமையா கையில எடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், இவர் தான் இளவரசன் கேஸ அடிச்சு உடைச்சு காலி பண்ணி வீடியோவை எடுத்து பத்திரிகையாளரை கூப்பிட்டு சும்மா முடிச்சு விட்டு செஞ்சு விட்டவர் அவர் தான். அந்த வழக்கறிஞர் தான் இந்த கேஸை கையில எடுத்திருக்காரு. இப்ப என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க இந்த அம்மா, எப்பா எங்களுக்கு வேற ஒண்ணும் கிடையாது, அந்த குழந்தை செத்துச்சுல அன்னைக்கு காலையில தாளாளர்களுடைய நம்பர்ஸ், தாளாளர் அங்க இருக்கிற வாத்தியாங்க இவங்களோட இவங்க யார் யார் கூட எல்லாம் உரையாடினாங்க, போலீஸ் யார் யார் கூட எல்லாம் உரையாடிச்சு, என்னுடைய நான் யார் யார் கூட எல்லாம் உரையாடி இருக்கேன், இந்த ஒட்டுமொத்த லிஸ்டையும் நீதிமன்றத்துல காவல்துறை சமர்ப்பிக்கணும்னு இந்த அம்மாவே போட்டிருக்கிறாங்க. நான் பேசிதானே என் புள்ள செத்தாதான் நீ கதை கட்டி விடுற, லவ் பண்ணி தானே செத்ததா கதை கட்டி விடுற. இந்த பேசுன ரெக்கார்ட்ஸ் வந்துச்சுன்னா எவன் எவன் எங்க எங்க யாரு கூட எந்த டைம்ல பேசினான்றது வெளியே தெரிஞ்சு போயிரும்ல. அதுக்காக அந்த அம்மா கேட்டிருக்கிறாங்க. அதோட இதுக்கு தேவையான அத்தனை டாக்குமெண்ட்ஸையும் முதல்ல எங்களுக்கு கொடுங்க, நாங்க அதை பார்த்துக்கிறோம், அதுக்கப்புறம் பேசிக்கிறோம். இந்த வெளியே வேண்டாம்னு சொல்லிவிட்ட 2 வாத்தியார்களையும் உள்ள தூக்கி போடுங்க, நாங்க விசாரிக்கணும். இது என்ன தெரியுங்களா, ஒரு வளாகக்கிழமை பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கோம், அதுக்கு செத்து போச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லை. இதுல சிபிசிஐடி கொடுத்திருக்கிற அறிக்கை இருக்கு பாருங்க, அது 1152 பக்கத்துக்கு இருக்குங்க. அதுல என்ன தெரியுமா சொல்ல வர்றாங்க, இந்த பொண்ணு தற்கொலை தான் பண்ணிக்கிச்சு, ஆனா அதுக்கான காரணம் இல்லை, முகாந்திரம் இருக்கு. யார் நீங்க? யாரு நீங்க? தற்கொலை பண்ணிக்கிட்டா அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லைங்க. இந்த காரணத்தினால தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க, தற்கொலை தான் பண்ணிருக்கு, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான முகாந்திரம் தான் இருக்கு, ஆனா காரணம் இல்லை அப்படின்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்லுது சிபிசிஐடி அறிக்கை, இந்த பொண்ணு வழக்குல முதல்வருக்கோ அங்க இருக்கிற செக்ரட்டரிஸ்க்கோ தாழாளருக்கோ ரெண்டு ஆசிரியருக்கோ எந்த தொடர்பும் இல்லைன்னு. இது என்னடா அறிக்கை? இது வீட்டுல உட்காந்து அந்த ஸ்கூல் சக்தி ஸ்கூலோடைய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோடைய அலுவலகத்துல உட்காந்து எழுதின அறிக்கை மாதிரிலாம் இருக்கு. இது நியாயம் இல்லைல்ல. அதே மாதிரி முதல் தகவல் அறிக்கை, அவங்ககிட்ட அங்க எடுக்கப்பட்ட சொத்து, அதனுடைய ஃபார்ம் 95க்கான ஆவணங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்கன்னு பாப்பா கேட்டிருக்கிறார். பாப்பா மோகன் அவர்கள் நுட்பமாக வழக்கு அணுகக்கூடியவர். இப்ப எனக்கு இருக்கிற சந்தோஷம் என்ன தெரியுமா, சவுக்கு சங்கர் போன்ற புரோக்கர்கள் சில்லறைகள் போற போக்குல எவன் செத்தாலும் ஏன்னா அந்த பிள்ளை செத்துச்சு அவங்க அம்மா நான் கூட செத்துச்சு அப்படின்னு, நாளைக்கு நீ செத்தாலும் யாரு கூட சாக மாட்டாங்க, நான் செத்தாலும் யாரு கூட சாக மாட்டாங்க, எங்க அப்பா செத்தன்னைக்கு நான் கூட சாகல. ஸோ யாரு யாரு கூட செத்தாலும் சாக மாட்டாங்க. அதுக்காக ஒரு மனிதனுக்கு நியாயம் கிடைக்கணுமா? கட்ட பஞ்சாயத்துன்னு என்ன தெரியுமாங்க, காசு இருக்க வேண்டிய பணத்தை வாங்கிட்டு இல்லாதவனை அடிச்சு காலி பண்றது, அவனுக்கு நீதி இல்லாம ஆக்குறது பேர் தான் கட்ட பஞ்சாயத்து. அதைத்தானே இவர் பண்றாரு. அதுக்கு உட்காந்து ஜால்ரா அடிச்சதுன்னு ஃபெலிக்ஸ் ஒரு வார்த்தை கூட கூட குறையா அவர் கேட்காம மனசு நோகாம நடந்தது தானே இன்னைக்கு உள்ள இருக்கிறாரு நீதிமன்றத்துல. அது நீதிமன்றத்துல போய் கேட்டிருக்காங்க, இவர் வந்து யூடியூபரு அப்படின்னு இவர் பொத்துட்டு வருது. இல்ல, அன்றாடம் அரசியலையும் செய்திகளையும் பேசுகிறவர்கள் எல்லோரும் பத்திரிகையாளர்கள். இதே வாய்தான் முற்போக்கு வலையொலியாளர்கள் சங்கம் நாங்க ஆரம்பிச்ச போது இவங்கெல்லாம் பத்திரிகையாளர்களா அப்படின்னு எங்களை பார்த்து ஏளனமா பேசினாரு. ஜி, பாடத்திலே நான் ஜேர்னலிசம் படிச்சவ ஜி. நான் யூஜி படிக்கும் போதே பாடத்திலே எனக்கு ஒரு போர்ஷன் ஜேர்னலிசம். நான் ஆடலை ஜி, நான் இயல்பா இருக்கேன். நீங்க ஆடின ஆட்டத்துக்கு தான் சரியான தண்டனையை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. மக்கள் மன்றத்துல உங்க முகத்தை கிழிஞ்சிருக்கு ஜி. எளிய மக்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு மறைக்கப்படலாம், நாளைக்கு அது பிரகாசமாகும். நான் இந்த குழந்தை, என் மக கள்ளக்குறிச்சியில செத்து போன அந்த குழந்தையோடைய நீதி நிச்சயமா நிலைநாட்டப்படும். ஆனா உங்களை போன்றவங்களுடைய முகத்துல நிச்சயமா கிழிபடும். அன்னைக்கு மக்கள் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. பார்த்து நடங்க.